பொங்கல் பண்டிகைக்காக சொந்த ஊர் சென்றவர்கள் சென்னை திரும்ப தொடங்கியிருக்கும் நிலையில் மதுரையிலிருந்து சென்னை வரும் ஆம்னி பேருந்துகளில் 6,000 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுவதால் அதிர்ச்சியடைந்திருக்கின்றன. பொங்கல் பண்டிகை கொண்டாட சென்னையில் வசிக்கும் வெளிமாவட்ட மக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றனர். பேருந்துகள், ரயில்கள், விமானத்தின் மூலம் சொந்த வாகனங்கள் மூலமாகவும் பல லட்சக்கணக்கான மக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றனர். தற்போது பொங்கல் பண்டிகையுடன் வார விடுமுறை முடிந்து மக்கள் சென்னை திரும்ப தொடங்கியிருக்கின்றனர். தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு ரயில்கள், படுக்கை வசதி கொண்ட அரசு பேருந்துகளில் டிக்கெட் கிடைக்காததால் ஆம்னி பேருந்துகளில் பயணிக்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு ஆம்னி பேருந்துகளில் கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. குறிப்பாக மதுரையிலிருந்து சென்னைக்கு ஆம்னி பேருந்துகளில் 600 ரூபாய் முதல் 800 ரூபாய் வரை வசூலிக்கப்படும் நிலையில் தற்போது 1600 ரூபாய் முதல் 6000 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதேபோன்று நெல்லை, பெங்களூரு உள்ளிட்ட நகரங்களுக்கு இயக்கப்படும் ஆம்னி பேருந்துகளிலும் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதனால் பொங்கல் விடுமுறை முடிந்து குடும்பத்துடன் சென்னை திரும்புபவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இந்நிலையில் பொங்கல் பண்டிகைக்காக சொந்த ஊர் சென்றவர்கள் சென்னை திரும்ப வசதியாக அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு இடங்களிலிருந்து சென்னைக்கு வழக்கமாக இயக்கப்படும் 2092 பேருந்துகளுடன் கூடுதலாக 3100 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சென்னை தவிர மற்ற நகரங்களுக்கு 4080 பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கரூர் விவகாரம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு ஆஜராக தவெக தலைவர் விஜய் டெல்லி புறப்பட்டார். கரூரில் விஜய் பரப்புரையின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட 41 பேர் உயிரிழந்தது தொடர்பான விசாரணை தீவிரமடைந்திருக்கிறது. இந்த வழக்கு விசாரணைக்காக டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமை அலுவலகத்தில் கடந்த 12ஆம் தேதி ஆஜரான தவெக தலைவர் விஜயிடம் 6 மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. இதனையடுத்து இரண்டாம் கட்ட விசாரணையில் ஆஜராவதற்காக சென்னை நீலாங்கரை இல்லத்திலிருந்து விமான நிலையத்திற்கு காரில் சென்ற விஜய் தனி விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டார். கடந்த முறை அடர் நீல நிற சட்டை அணிந்து விசாரணைக்கு ஆஜரான விஜய் தற்போது வெள்ளை நிற சட்டை அணிந்து டெல்லி புறப்பட்டார். விமான நிலையத்திற்கு செல்வதற்கு முன்பாக விரல்களில் ஹார்ட்டின் சிம்பலை காண்பித்தபடி விஜய் சென்றார். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு விஜய் நாளை மீண்டும் ஆஜராக இருக்கும் நிலையில் இந்த வழக்கு கடந்து வந்த பாதையை தற்போது பார்க்கலாம்.
கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட பயங்கர கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பலர் மயங்கிய நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். உடனடியாக கரூர் ஆட்சியர் தங்கவேல், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் அரசு மருத்துவமனைக்கு விரைந்தனர்.
இந்த துயர சம்பவம் குறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்து உத்தரவிட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதே நாளில் இரவோடு இரவாக கரூர் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறினார். கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், தவெக இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar மற்றும் தவெக நிர்வாகிகள் பலர் மீது காவல்துறையினர் செப்டம்பர் 28ஆம் தேதி வழக்கு பதிவு செய்தனர். இதில் மதியழகன், பவுன்ராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசை எச்சரிக்கும் விதமாக எக்ஸ் தளத்தில் செப்டம்பர் 28ஆம் தேதி நள்ளிரவில் சர்ச்சை பதிவிட்டதற்காக தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கரூர் சம்பவத்தை தொடர்ந்து அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு உடனடியாக வழிகாட்டுதல்களை வகுக்க கோரி தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் குறித்து விசாரிக்க IG Ashra Garg தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து அக்டோபர் 3ஆம் தேதி உத்தரவிட்டது. ஆனால் சிபிஐ விசாரணை கோரி தவெக சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் குறித்து சிபிஐ விசாரணை நடத்தும்படி அக்டோபர் 13ஆம் தேதி உத்தரவிட்டது. இந்த விசாரணையை கண்காணிக்க முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட மேற்பார்வை குழுவையும் அமைத்தது. உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் கரூருக்கு வந்து விசாரணையை தொடங்கினர். கூட்ட நெரிசல் ஏற்பட்ட வேலுச்சாமிபுரத்தில் ஆய்வு செய்த சிபிஐ அதிகாரிகள் தவெக நிர்வாகிகள், காவல்துறை அதிகாரிகள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடத்தினர். கடந்த மாதம் 29, 30, 31 ஆகிய தேதிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் என். ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, கரூர் மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரை டெல்லிக்கு நேரில் அழைத்தும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அடுத்த கட்டமாக தவெக தலைவர் விஜய் ஜனவரி 12ஆம் தேதி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரானார். அவரிடம் 6 மணி நேரத்திற்கும் மேலாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அவர்கள் விசாரணையை தொடர விரும்பிய நிலையில் பொங்கல் பண்டிகை காரணமாக மற்றொரு நாளில் ஆஜராக விரும்புவதாக விஜய் தெரிவித்ததாகவும் தகவல் வெளியானது. அதன் அடிப்படையில் திங்கட்கிழமை காலை டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் விஜய் மீண்டும் ஆஜராகிறார்.
கலை இலக்கிய விருதுகளில் கூட அரசியல் தலையீடு இருப்பது ஆபத்தானது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எச்சரித்திருக்கிறார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கில் நடைபெற்று வரும் சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மொழிபெயர்க்கப்பட்ட 84 நூல்களை வெளியிட்டார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் Ideas across borders.
தொடர்ந்து Tamil Nadu மொழிபெயர்ப்பு மானிய திட்டத்தின் கையேட்டையும் வெளியிட்டார். இந்நிலையில் இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், மனித இனம் தனது சிந்தனைகளை பிறருக்கும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் புத்தகங்களின் நோக்கம் என்று கூறினார். தொழில்துறைக்கு மட்டுமல்ல, அறிவையும் வளர்க்கும் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். மொழி என்பது மக்களை பிரிக்கக்கூடிய சுவர் அல்ல என்றும் அது உலக மக்களை இணைக்கக்கூடிய பாலமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டார். மேலும் 2025ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது அறிவிப்பு திடீரென்று ரத்து செய்யப்பட்டதற்கு முதலமைச்சர் கவலை தெரிவித்தார்.
செய்தியை தலைநகர் டெல்லியிலிருந்து வந்தது. உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். 2025ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருதுகள் இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்பட நிலையில ஒன்றிய அரசினுடைய கலாச்சாரத்துறை தலையீட்டால விருது அறிவிக்கக்கூடிய நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டிருக்கு. இனி இது நடக்குமா என்று தெரியல. கலை இலக்கிய விருதுகளில் கூட அரசியல் குறுக்கீடுகள் பண்றது ஆபத்தானது.
வளமான சமூகத்தை படைப்போம், தமிழ் மொழியை உலகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்போம் என்று கூறிய முதலமைச்சர் தமிழக அரசு சார்பில் ஆண்டுதோறும் தேசிய அளவில் சிறந்த நூல்களுக்கு விருது வழங்கப்படும் என்றும் அறிவித்தார்.
குறிப்பிட்ட இந்திய மொழிகளில் வெளியாகிற தலை சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆண்டுதோறும் தேசிய அளவிலான விருதுகள் வழங்கப்படும். இதனை அறிவிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் கட்டமாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா, வங்காளம் மற்றும் மராட்டிய மொழிகளில் வெளியாகிற தலை சிறந்த படைப்புகளுக்கு செம்மொழி இலக்கிய விருது என்ற பெயரில் அந்த விருது வழங்கப்படும். விருதோட தலா 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்படும்.
எப்படியாவது ஓட்டு வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் வாக்குறுதியாக அளிக்கலாம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் விமர்சித்திருக்கிறார். விழுப்புரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
தேர்தல் வாக்குறுதியில் எதை வேணாலும் சொல்லலாம், எப்படியாவது ஓட்டு வாங்குவதற்காக எதை வேணாலும் சொல்லலாம். அந்த வகையில் அதை மக்கள்தான் தீர்ப்பளிக்கிறவர்கள், மக்கள்தான் எசமானவர்கள். அதனால் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர்கள் சரியாக வாக்களிப்பார்கள். ஆனால் நாங்கள் சேரப்போகிற கூட்டணி அது வெற்றி கூட்டணியாக இருக்கும்.
பொங்கல் பண்டிகைக்காக சொந்த ஊர் சென்றவர்கள் சென்னை திரும்ப தொடங்கியிருக்கும் நிலையில் மதுரையிலிருந்து சென்னை வரும் ஆம்னி பேருந்துகளில் 6000 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுவதால் அதிர்ச்சியடைந்திருக்கின்றன. பொங்கல் பண்டிகை கொண்டாட சென்னையில் வசிக்கும் வெளிமாவட்ட மக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றனர். பேருந்துகள், ரயில்கள், விமானத்தின் மூலம் சொந்த வாகனங்கள் மூலமாகவும் பல லட்சக்கணக்கான மக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றனர். தற்போது பொங்கல் பண்டிகையுடன் வார விடுமுறை முடிந்து மக்கள் சென்னை திரும்ப தொடங்கியிருக்கின்றனர். தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு ரயில்கள், படுக்கை வசதி கொண்ட அரசு பேருந்துகளில் டிக்கெட் கிடைக்காததால் ஆம்னி பேருந்துகளில் பயணிக்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு ஆம்னி பேருந்துகளில் கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. குறிப்பாக மதுரையிலிருந்து சென்னைக்கு ஆம்னி பேருந்துகளில் 600 ரூபாய் முதல் 800 ரூபாய் வரை வசூலிக்கப்படும் நிலையில் தற்போது 1600 ரூபாய் முதல் 6000 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதேபோன்று நெல்லை, பெங்களூரு உள்ளிட்ட நகரங்களுக்கு இயக்கப்படும் ஆம்னி பேருந்துகளிலும் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதனால் பொங்கல் விடுமுறை முடிந்து குடும்பத்துடன் சென்னை திரும்புபவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இந்நிலையில் பொங்கல் பண்டிகைக்காக சொந்த ஊர் சென்றவர்கள் சென்னை திரும்ப வசதியாக அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு இடங்களிலிருந்து சென்னைக்கு வழக்கமாக இயக்கப்படும் 2092 பேருந்துகளுடன் கூடுதலாக 3100 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சென்னை தவிர மற்ற நகரங்களுக்கு 4080 பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது.